Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி மூணுல மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். இதே சம் இந்த பயிற்சியில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கணக்குல இருந்து, சரிங்களா? அதே சம் தான் இங்கேயும் கேட்குறாங்க. அங்கே எப்படி சால்வ் பண்ணமோ அதே மாதிரி சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, தீர்க்க அப்படின்னாலே எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஐந்து எக்ஸ் சர்வசமம் நான்கு மட்டு ஆறு எழுதிட்டேன். இப்போ இந்த சைடில் என்னது இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். இனி பிராக்கெட்டுக்கு முன்னாடி என்னது இருக்கோ அதை இந்த பக்கம் கொண்டு வரணும். ப்ளஸ் நாலு இங்கே வந்துன்னா மைனஸ் நாலு சர்வசமம். இனி ஆறை வெளியே எடுக்கலாம். வெளியே எடுக்கும்போது பக்கத்தில் என்னன்னு எழுதிக்கணும். இப்போ இங்கே எக்ஸ் வந்து பெருக்கல்ல இருக்கு. அப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்க எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு மற்றது எல்லாத்தையும் அங்கே கொண்டு போக போகிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் ஐந்து எக்ஸை இங்கே வச்சுக்கலாம். அடுத்த சமம் இந்த சைடு என்னது இருக்கு? ஆறு என் மைனஸ் நான்கு அங்கே போச்சுன்னா ப்ளஸ் நான்கு. இனி எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. எக்ஸ் ஈக்குவல் டு அந்த சைடு ஆறு என் கூட்டல் நாலுன்னு இருக்கு. இங்கே ஐந்து பெருக்கல் இருக்கு. சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறிடும். அப்போ டிவைடருக்கு கீழே ஐந்துன்னு எழுதிக்கோங்க. இது ரொம்பவே முக்கியமான ஒரு சமன்பாடு, சரிங்களா? இப்போ எண்ணூறுடைய பிளேஸ்ல ஒவ்வொரு மதிப்பாக பிரதியிடணும். பிரதியிடும் போது எந்த மதிப்பை பிரதியிட்டா கிடைக்கக்கூடிய ஆன்சர், அதாவது மேலே கிடைக்கக்கூடிய ஆன்சர் அஞ்சா வாய்ப்பாடுல வருதான்னு பார்க்கணும். இப்படி அஞ்சா வாய்ப்பாடுல வந்தாதான் அது அஞ்சால வகுப்படும். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் எண்ணுக்கு பதில் ஒன்றுன்னு பிரதியிட போறேன். அப்போ என் ஈக்குவல் டு ஒன்று. ஓகே, எழுதிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு, எண்ணுக்கு பதில் ஒன்று கூட்டல் நாலு கீழே ஐந்து. ஓகே, ஆறு ஒன்று ஆறு கூட்டல் நாலு கீழே ஐந்து இருக்கு. ஆறையும் நாலையும் கூட்டினா பத்து டிவைடட் பை ஐந்து. இப்போ மேலே இருக்கக்கூடிய பத்து அஞ்சா வாய்ப்பாடில் வரும். அப்போ கண்டிப்பாக இது அஞ்சால வகுப்படும். ஓகே, கேன்சல் பண்ணலாம். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து. அப்போ மேலே என்னது இருக்கு? ரெண்டு. அப்போ இதோட ஆன்சர் ரெண்டு, சரிங்களா? உங்க புக்கில் இன்னும் ஒரு ரெண்டு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் சம்மில் இதே கொஸ்டின் பார்த்தோம். ஆனால் அங்கே ஒரே ஒரு ஆன்சர் தான் நம்ம எழுதியிருப்போம். ஏன்னா அங்கே குறைந்தபட்ச மிகை முழுன்னு கேட்டிருந்தாங்க. அதாவது இருக்கிறதுல சின்ன எண், சரிங்களா? அப்போ ரெண்டு மட்டும் வரும். இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் கூட சால்வ் பண்ணணும். இனி அடுத்த எண்ணோட பிளேஸ்ல எந்த மதிப்பு பிரதியிட்டா அது அஞ்சால வகுப்படும், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒன்னை பிரதியிட்டோம் தானே, அது அஞ்சால வகுப்பட்டு. இனி இந்த ஒண்ணுக்கு கூட கீழே இருக்கு பாத்தீங்களா, டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடிய ஐந்தை கூட்டணும். ஒன்னே ஐந்தையும் கூட்டுங்க ஆறு. அப்ப என்னோட மதிப்பு ஆறு அப்படின்னு பிரதியிடும் போது கண்டிப்பா ஐந்தால வகுப்படும். பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு, எண்ணுக்கு பதில் ஆறு, அப்புறவு கூட்டல் நான்கு, கீழே ஐந்து இருக்கு. ஓகே, இனிமே ஆறு ஆறு முப்பத்தாறு கூட்டல் நாலு கீழே ஐந்து. முப்பத்தாறையும் நாலையும் கூட்டினா நாற்பது, கீழே ஐந்து. கேன்சல் பண்ணலாமா? ஓரஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சு நாற்பது. பாத்தீங்களா வகுப்பட்டிருக்கு. அப்போ எட்டு. இனி அடுத்த கண்டுபிடிக்கலாம். இனி எண்ணுக்கு பதில் எதை பிரதியிடணும்னா இந்த ஆறையும் கீழே இருக்கக்கூடிய ஐந்தையும் கூட்டுங்க. ஆறையும் ஐந்தையும் கூட்டினா பதினொன்று. பிரதியிடலாமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு, எண்ணுக்கு பதில் பதினொன்று கூட்டல் நாலு கீழே ஐந்து. ஓகே, ஆறையும் பதினொன்னையும் பெருக்குனா அறுபத்தாறு கூட்டல் நான்கு டிவைடட் பை ஐந்து.
அறுபத்தாறையும் நாலையும் கூட்டினா எழுபது அப்படின்னு கிடைக்கும். அடுத்த ஐந்து. ஓகே, கேன்சல் பண்ணலாமா? ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, பாக்கி ரெண்டு. இது இப்போ இருபது. அப்போ நான் அஞ்சு இருபது. இப்போ என்ன கிடைக்குது? பதினாலு. இந்த மாதிரி நிறைய மதிப்பு நீங்கள் பிரதியிடலாம் எண்ணுக்கு பதில். ஆனால் உங்கள் புக்கில் வேற மூணே மூணு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எழுதிக்கலாம். எக்ஸோட மதிப்பு என்னெல்லாம் இருக்குன்னா ரெண்டு எட்டு பதினாலு எழுதிக்கிறேன். ரெண்டு கமா எட்டு கமா பதினாலு இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.